வணக்கம். இன்றும் ஒரு நலமான பொழுதில் உங்களோடு இணைவதில் மகிழ்ச்சி. எமக்கு கிடைத்த சில முக்கியமான தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றோம். எங்கள் யூடியூப் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. செய்தி பிடித்திருந்தால் லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. இனி இன்றைய முக்கிய தகவல்களை பார்க்கலாம்.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
ஈஸ்டர் தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் இலங்கை புலனாய்வுத் துறையுடன் எந்தவிதமான தகவல் பரிமாற்றமும் மேற்கொள்ளவில்லை என அமெரிக்காவின் எஃப் பி ஐ அமைப்பு தெரிவித்துள்ளது. எஃப் பி ஐ மேற்கொண்ட விசாரணைகளில் ஈஸ்டர் தாக்குதலில் ஈடுபட்ட சஹ்ரான் மற்றும் அவரது குழுவினர் பயன்படுத்திய தொலைபேசிகள், கணினிகள், அத்துடன் மறைக்கப்பட்ட ஃபேஸ்புக் மற்றும் இமெயில் கணக்குகளையும் மீட்டு பரிசோதிக்கப்பட்டதாயினும் இலங்கை புலனாய்வு துறையுடன் அவர்களுக்கிடையில் எந்த தகவல் பரிமாற்றமும் நடந்ததற்கான ஆதாரம் இல்லை என கூறப்படுகின்றது. இது தொடர்பான எஃப் பி ஐ அறிக்கையை மேற்கோள் காட்டியுள்ள வழக்கறிஞர் உதய கம்மன்பில இரண்டாயிரத்து பத்தொன்பது ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் திகதிக்குள் I S I S அமைப்பு இந்த தாக்குதலை தாம் மேற்கொண்டதாக பொறுப்பேற்றது. மேலும் ஏப்ரல் இருபத்தொன்பதாம் திகதி அப்போது I S I S தலைவராக இருந்த அல் பக்தாதி வெளியிட்ட வீடியோவின் மூலமும் தாக்குதலுக்கான காரணங்களை விளக்கியிருந்தார் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த தகவல்கள் ஸ்வர்ணவாகினி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ரத்துயிர நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்ட போது வெளியிடப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான முக்கியமான தகவல்களும் தற்போதைய அரசியல் சூழ்நிலையில் மறைமுகமான தகவல்களும் விவாதிக்கப்பட்டன.
அமெரிக்காவின் வரிகள் மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் திட்டம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த அந்நாட்டிற்கு சென்ற இலங்கை பிரதிநிதிகள் குழு நாடு திரும்பியுள்ளது. இதுகுறித்து நேற்று கொழும்பில் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய நிதித்துறை பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரிய பெரும அமெரிக்க பிரதிநிதியுடன் மீண்டும் ஒருமுறை இந்த வரிகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக கூறினார். தற்போது முன்வைக்கப்பட்டுள்ள முன்மொழிவுகள் தொடர்பான பதிலுக்காக காத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். சமீபத்தில் அரசாங்க தரப்பில் இருந்து அறிவிக்கப்பட்ட அமெரிக்கா மற்றும் இலங்கை இணைந்து வெளியிடும் கூட்டு அறிக்கை குறித்து இந்த செய்தியாளர் சந்திப்பில் எந்தவிதமான கருத்தும் தெரிவிக்கப்படவில்லை.
யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் மீதான அடக்குமுறை விசாரித்து அறிக்கையிடுமாறு ஆணைக்குழு அறிவுறுத்து. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் ஒழுக்காற்று உத்தியோகத்தர்கள் தொடர்பில் முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரித்து அறிக்கையிடுமாறு யாழ் பல்கலைக்கழகத்திற்கு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது.
யாழ் பல்கலைக்கழகத்தின் மாணவர்கள் மீதான ஒழுக்காற்று நடவடிக்கைகளின் போது ஒழுக்காற்று உத்தியோகத்தர்கள் தமது தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளின் அடிப்படையில் செயற்படுகின்றனர். அத்துடன் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் ஒழுக்காற்று விசாரணை விதிகளை மீறியும் செயற்படுகின்றனர் என மாணவர்கள் மூவர் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு வழங்கியுள்ளனர். இதைத் தொடர்ந்தே இந்த விடயம் தொடர்பில் விசாரணை நடத்தி அறிக்கையிடுமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு யாழ் பல்கலைக்கழக நிர்வாகத்தை அறிவுறுத்தியுள்ளது. ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகை இலங்கைக்கு நிபந்தனைதான் தமிழர்களின் எதிர்பார்ப்பு. ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஜிஎஸ்பி பிளஸ் கண்காணிப்பு குழுவிடம் தமிழர் அரசியல் எதிர்பார்ப்புகள் அடங்கிய ஐந்து அம்ச கோரிக்கைகளை எழுத்து மூலமாகவும் நேரலை உரையாடல்களிலும் தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் கொழும்பில் நேரடியாக சமர்ப்பித்துள்ளார். அவர்கள் முன்வைத்த முக்கிய கோரிக்கைகள்: பயங்கரவாத தடை சட்டத்தை உடனடியாக இடைநிறுத்தல், புதிய அரசமைப்புக்கான கலந்துரையாடலை உடனடியாக தொடங்கல், காணாமல் போனோருக்கான உண்மை ஆணைக்குழு மற்றும் பொறுப்புக்கூறல் நடவடிக்கைகள், நீண்டகால தமிழ் அரசியல் கைதிகளின் உடனடி விடுதலை, பெருந்தோட்டவாழ் மலையக தமிழர்களின் உரிமைகளை பாதுகாக்க ஐரோப்பிய கண்காணிப்பிற்கு உட்படுத்தல். இந்நிலையில் ஐரோப்பிய ஒன்றியம் இலங்கைக்கு வரிச்சலுகையை தொடர முடியுமா என்பதை ஆய்வு செய்யும் நிலையில் தமிழர்களின் கடைசி நம்பிக்கையாக ஐரோப்பிய ஒன்றியம் உள்ளது எனவும் இத்தரப்பட்ட கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் வரிச்சலுகை வழங்கப்படக்கூடாது எனவும் மனோ கணேசன் வலியுறுத்தியுள்ளார்.
இலங்கையில் உள்ள சுவிட்சர்லாந்து தூதரின் இல்லத்தில் இருந்து நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகள் திருடப்பட்டுள்ளன. கொழும்பு கொள்ளுப்பிட்டி போலீசில் சுவிட்சர்லாந்து தூதர் இருபத்தி ஒன்பதாம் திகதி அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். தூதர் கடந்த பன்னிரண்டாம் திகதி சுவிட்சர்லாந்து சென்றுவிட்டு இருபத்தி ஏழாம் திகதி இலங்கை திரும்பியுள்ளார். அந்த காலகட்டத்தில் அவரது இல்லத்தில் ஐந்து பேர் கொண்ட ஊழியர்கள் பணிபுரிந்துள்ளனர். கொள்ளுப்பிட்டி போலீசார் அந்த ஊழியர்களிடம் வாக்குமூலம் பெற்றுள்ளனர். தூதரின் இல்லத்தின் மேல் மாடியில் இருந்த பாதுகாப்பு பெட்டகத்தில் வைக்கப்பட்டிருந்த வைரக்கல் பதித்த மோதிரம், டவர் மெலட்டின் கல் பதித்த மோதிரம், பச்சைக்கல் பதித்த மோதிரம் மற்றும் தங்க மாலை, வெள்ளை தங்க கைவளையல், தங்க திருமண மோதிரம், ரூபி கல் பதித்த தங்க மோதிரம், தங்க பதக்கம், நீலக்கல் பதித்த தங்க தோடு ஜோடி, ஒமேகா லேடி மேட்டிக் ரக கைக்கடிகாரம், ஒமேகா ரக தங்க கைக்கடிகாரம் உள்ளிட்ட தங்க நகைகள் திருடப்பட்டுள்ளதாக தூதர் போலீசில் புகார் அளித்துள்ளார். கொழும்பு தெற்கு பிரிவு பிரதி போலீஸ் மா அதிபர் லூஷன் சூரிய பண்டாரவின் அறிவுறுத்தலின் கீழ் கொள்ளுப்பிட்டி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் லலித் சிலோகம தலைமையில் போலீஸ் குழுவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்தியாவுடனான ஒப்பந்தம் விரைவில் நாடாளுமன்றில், அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. இந்தியாவுடன் கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தங்கள் விரைவில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். இந்தியாவுடன் கைச்சாத்திடப்பட்ட பாதுகாப்பு ஒப்பந்தம் உள்ளிட்ட விடயங்களை அரசு இரகசியமாக வைத்துள்ளது என்று எதிரணிகள் குற்றஞ்சாட்டி வருகின்றன. அந்த ஒப்பந்தங்கள் விரைவில் மக்களின் பார்வைக்காக வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியிலேயே இந்திய ஒப்பந்தங்கள் விரைவில் நாடாளுமன்றில் முன்வைக்கப்படும் என அமைச்சர் நலிந்த கூறியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவித்ததாவது: இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் சில ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. இந்த ஒப்பந்தங்கள் தொடர்பில் புரிந்துணர்வு அடிப்படையில் இரு நாடுகளும் செயற்பட வேண்டும். தான் தோன்றித்தனமாக அவற்றை பகிரங்கப்படுத்த முடியாது. சட்டமா அதிபர் திணைக்களத்துடன் கலந்துரையாடல் நடத்திய பின்னர் நாடாளுமன்றத்தின் பார்வைக்காக அவை முன்வைக்கப்படும். இதில் மறைப்பதற்கு ஒன்றுமில்லை. நாட்டுக்கு தீங்கு விளைவிக்கும் ஒப்பந்தங்களில் நாங்கள் கைச்சாத்திடவில்லை என்றார்.
ஐஎம்எஃப் சந்தா நிலுவை நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்படவில்லை. இலங்கைக்கு வழங்கவிருந்த ஐஎம்எஃப் ஐந்தாம் தவணை நிதி முன்னூற்று நாற்பத்தி நான்கு மில்லியன் டாலரின் விடுவிப்பு நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்படாததால் தாமதமாகும் என அந்த அமைப்பின் இலங்கை பிரதிநிதி எவான் பெப்பஜோர்ஜியா தெரிவித்துள்ளார். நான்காவது மதிப்பீடு நிறைவு பெற இரண்டு முக்கிய நிபந்தனைகள் பூர்த்தியாக வேண்டும் என்று அவர் கூறினார். மின்சாரத்துறையில் உற்பத்தி செலவுக்கு ஏற்ப விலை நிர்ணயம் மற்றும் சுய செயல்பாடான கட்டண முறையை செயல்படுத்துதல் என மறுசீரமைப்பு மற்றும் பன்னாட்டு பங்களிப்பு உறுதிமொழிகள் தொடர்பான நிதி ஒப்புதல், மின்சாரம் உற்பத்திக்கான இழப்புகள் அதிகமாக உள்ளன என்றும் மின் கட்டணங்களை மேலும் விரைவில் உயர்த்த வேண்டும் என்பது அரசுக்கு ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் ஏப்ரல் மாதம் செய்யப்பட வேண்டிய மின் கட்டண திருத்தமும் தாமதமாகியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். இவற்றை செயல்படுத்திய பின்னரே நான்காவது மதிப்பீடு முழுமையடையும். அதன்பின் ஐந்தாவது தவணை நிதியாக முன்னூற்று நாற்பத்தி நான்கு மில்லியன் டாலர் வழங்கப்படும் என்றும் இதுவரை இலங்கைக்கு வழங்கப்பட்ட மொத்த நிதி ஒன்று தசம் எழுபத்து இரண்டு பில்லியன் டாலர் இருக்கும் எனவும் ஜனாதிபதி ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் தெரிவித்தார்.
ஊழல் மோசடிகளை நிரூபித்து காட்டுக, அநுர அரசுக்கு மொட்டு சவால். நாட்டில் பெரிய அளவில் ஊழல் மோசடிகள் இடம்பெற்றதாக தேசிய மக்கள் சக்தி பரப்புரை செய்கின்றது. எனவே விமர்சனங்களை மட்டும் முன்வைக்காமல் இவை தொடர்பில் விசாரணை நடத்தி உண்மையை வெளிப்படுத்த வேண்டும். இதை ஒரு சவாலாக அரசு எடுக்க வேண்டும்.
இவ்வாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், பொய்கள் மற்றும் வன்மங்களை விதைத்தே தேசிய மக்கள் சக்தி பிரச்சாரம் செய்தது. போலியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. தற்போது ஆட்சி அதிகாரம் கிடைத்தும் பழைய பாணியிலேயே பரப்புரைகளை முன்னெடுக்கின்றனர். ஆட்சியும் உங்களிடம் உள்ளது, அதிகாரமும் உங்களிடமே உள்ளது. எனவே ஊழல்களும் மோசடிகளும் இடம்பெற்றிருந்தால் அவற்றை நிரூபித்து காட்டுங்கள். இதை ஒரு சவாலாக அரசுக்கு கூறிக்கொள்கின்றோம். வேகமாக வளர்ச்சியடைந்த நாட்டை தேசிய மக்கள் சக்தியே நாசமாக்கியது. இதற்காக பொய் எனும் ஆயுதம் பயன்படுத்தக்கூடாது என்றார்.
மூத்த பத்திரிகையாளர் கீர்த்தி வர்ணகுலசூரிய காலமானார். மூத்த பத்திரிகையாளர் கீர்த்தி வர்ணகுலசூரிய அவர்கள் காலமானார் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். திவயின பத்திரிகையின் ஆசிரியர் குழுவில் நீண்ட காலம் பணியாற்றிய அவர் வெளிநாட்டு செய்தி ஆசிரியர் மற்றும் போர் செய்தியாளராகவும் கடமையாற்றியுள்ளார். கீர்த்தி வர்ணகுலசூரிய தனது பத்திரிகை வாழ்க்கையை முதலில் ஜனதின பத்திரிகையில் தொடங்கினார். பின்னர் திவயின பத்திரிகையில் இணைந்து அதன் ஆசிரியர் குழுவில் பல்வேறு பதவிகளை வகித்து நீண்ட காலம் பணியாற்றினார். அவரது வெளிநாட்டு செய்திகள் சில சமயங்களில் சமூக ஊடகங்களில் சர்ச்சையை ஏற்படுத்தின. மரணமடையும் போது எழுபத்து மூன்று வயதான கீர்த்தி வர்ணகுலசூரிய வாராந்திர திவயின இரிதா சங்கரஹயவுக்கு பாதுகாப்பு கட்டுரைகள் தொடரையும் எழுதி வந்தார். இந்த தொடர் கட்டுரைகள் வாசகர்களிடையே பிரபலமாக இருந்தன. வர்ணகுலசூரியவின் மனைவி திஸ்னா சில காலத்திற்கு முன்பு காலமானார். ஓய்வு பெற்ற பிறகு அவர் தனது சகோதரர் அஜித் வர்ணகுலசூரியவின் ராகமவில் உள்ள வீட்டில் வசித்து வந்த நிலையில் உடல்நலக்குறைவால் காலமானார். அவரது கடைசி விருப்பப்படி அவரது உடல் அடக்கம் எளிமையாக நடத்தப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இலங்கைக்கு முழுமையாக உதவுவோம், சீன தூதுவர் கி ஷென் ஹாங் தெரிவிப்பு. இலங்கை இன்று கொந்தளிப்பான வர்த்தக உலகத்துக்குள் முழுமையாக சிக்கியுள்ளது. இலங்கையின் உரிமைகள் குறை மதிப்பிற்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. இதிலிருந்து மீள்வதற்கு சீனா இலங்கைக்கு உதவும். இவ்வாறு இலங்கைக்கான சீன தூதுவர் கி ஷென் ஹாங் தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், எந்த பொருளாதார புயலாலும் பாதிக்கப்படாத வலுவான பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டியது இலங்கை அரசின் முன்னுரிமைக்குரிய விடயமாக உள்ளது. அமெரிக்காவின் வரி விதிப்புகள் செல்வந்த நாடுகளுக்கும் வறிய நாடுகளுக்கும் இடையிலான ஏற்றத்தாழ்வை மேலும் அதிகரிக்கும். மிகவும் வறிய நாடுகள் மோசமான தாக்கத்தை எதிர்கொள்ளும். மிக மோசமாக பாதிக்கப்பட்ட நாடு என்ற வகையில் அபிவிருத்திக்கான இலங்கையின் உரிமை குறை மதிப்பிற்கு உள்ளாக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் பலவீனமான பொருளாதாரத்தின் மீது அதிகளவு அழுத்தங்கள் முன்வைக்கப்படுகின்றன. அமெரிக்கா தனது மேலாதிக்கத்தையும் அதிகார அரசியலையும் முன்னெடுப்பதற்காக வரிகளை பயன்படுத்துகின்ற சூழ்நிலையில் இலங்கையின் அபிவிருத்திக்கு ஆதரவளிக்கவும் உலகளாவிய வர்த்தக பதற்றங்களை எதிர்கொள்வதற்கும் சீனா முழுமையான உதவிகளை இலங்கைக்கு செய்யும். உலகளாவிய கண்டனங்களை மீறி அமெரிக்கா ஒரு வரிப்போரை முன்னெடுத்திருக்கின்றது. ஆதலால் உலகம் கொந்தளிப்பான புதிய காலகட்டத்தில் நுழைகின்றது. ஆனால் ஒருதலைபட்சமான இந்த பொருளாதார போக்குகளை அடியோடு நிராகரிப்பதற்கான திறன் சீனாவுக்கு உள்ளது. இந்த புதிய பொருளாதார போக்குகளுக்கு எதிராக வெற்றி பெறக்கூடிய நம்பிக்கையும் சீனாவிடம் இருக்கின்றது. கொந்தளிப்பான உலகத்தை எதிர்கொள்ளும் இலங்கையும் தனது சொந்த சட்டப்பூர்வமான உரிமைகள் மற்றும் நலன்களை இன்னமும் உறுதியாக பாதுகாக்க வேண்டும். சீனா மிகவும் நம்பகரமான சகா என்பதை இலங்கை நம்ப வேண்டும். அமைதி மற்றும் வளர்ச்சியின் போக்கை பின்பற்ற வேண்டும். மேலும் புவிசார் அரசியல் கூட்டு மோதல்களையும் ஒருதலைபட்சவாதத்தையும் இலங்கை எதிர்க்க வேண்டும் என குறிப்பிட்டார்.
கொட்டகச்சி வாயால் நலிந்த சிக்கலில் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நிலந்தி கொட்டகச்சி தெரிவித்த கருத்தினால் சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜாயதிச தரண தொலைக்காட்சியில் கேள்விக்குள்ளாக்கப்பட்டார். கடந்த புதுவருட வாழ்த்து செய்திக்காக தொள்ளாயிரத்து எண்பது லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டதாகவும் இம்முறை அந்த வாழ்த்துச் செய்தி அனுப்பப்படாமல் அந்த தொகை அரசுக்கு சேமிக்கப்பட்டுள்ளதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்த கருத்தை குறித்து ஊடகவியலாளர் அமைச்சரிடம் வினவினார். அதற்கு பதிலளித்த அமைச்சர் நலிந்த ஜாயதிச இது குறித்து தன்னிடம் சரியான தகவல்கள் இல்லை என்றும், ஆனால் கட்சியில் சிலர் இது தொடர்பாக சில பிரச்சனையான விஷயங்களை கூறி வருவதாகவும் தெரிவித்தார். அந்த தவறுகளை சரி செய்ய நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் கூறினார். ஆளும் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலர் பகிரங்கமாக பொய் சொல்வது குறித்து ஊடகவியலாளர் கடுமையாக கேள்வி எழுப்பினார். அமைச்சரவை பேச்சாளரான அமைச்சர் அதற்கு சற்று சங்கடமான பதிலை அளித்ததை காண முடிந்தது. ஐக்கிய மக்கள் சக்தி வெற்றி பெறும் உள்ளாட்சி மன்றங்களுக்கு அரசின் நிதி தேவையில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நேற்று தெரிவித்தார். திச மகாராம பகுதியில் நடைபெற்ற மக்கள் கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்தார். அங்கு பேசிய அவர் அதிபர் அநுரகுமார திசாநாயக்கவிடம் இவ்வாறு கூறினார். இப்போது அவர்கள் இன்னொரு ஆயுதத்தை பயன்படுத்துகின்றார்கள். வரவிருக்கும் உள்ளாட்சி தேர்தலில் இந்த நாட்டின் உள்ளாட்சி தேர்தலில் நாங்கள் அதிக இடங்களில் வெற்றி பெற்று அதிக எண்ணிக்கையிலான உள்ளாட்சி மன்றங்களின் அதிகாரத்தை அமைக்கும் போது நீங்கள் நிதி வழங்கினாலும் ஒன்றுதான், வழங்காவிட்டாலும் ஒன்றுதான். மக்கள் எதிர்பார்க்கும் சிறந்த மக்கள் சேவையை வழங்க நாங்கள் அர்ப்பணிப்புடன் இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கின்றேன். உங்களுக்கு வேண்டுமென்றால் உங்கள் நிதியை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், எங்களுக்கு அது தேவையில்லை என்றார் அவர்.
ஸ்வீடன் துப்பாக்கிச் சூடு, பதினாறு வயது இளைஞர் கைது. ஸ்வீடனின் உப்சாலா நகரில் உள்ள சிகை அலங்கார கடையில் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. இதில் மூன்று பேர் மாண்டனர். இது தொடர்பாக பதினாறு வயது இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டை அவர் நடத்தியிருக்க கூடும் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. இந்த துப்பாக்கிச் சூடு செவ்வாய்க்கிழமை பிற்பகல் நிகழ்ந்தது. தீவிர விசாரணை நடைபெற்று வருகின்றது. காவல்துறை அதிகாரிகள் வீடு வீடாக சென்று விசாரணை நடத்துகின்றனர். சம்பவத்தை நேரில் கண்ட சாட்சிகளிடம் தகவல்கள் சேகரிக்கப்படுகிறது. மேலும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ள கைபேசிகள், இதர பொருள்கள் ஆராயப்படுகின்றன என்று ஸ்வீடனின் காவல்துறை தெரிவித்தது. துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் குண்டர் கும்பல்களுடன் தொடர்புடையதா என்பது குறித்து இன்னும் தெரியவில்லை என்று அது கூறியது. ஆனால் அதற்கான சாத்தியம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. ஸ்வீடனில் கடந்த பத்தாண்டுகளில் குண்டர் கும்பல் தொடர்பான வன்முறை சம்பவங்கள் அதிகளவில் நிகழ்ந்துள்ளன. கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர் வயது குறைந்தவர் என்பதால் அவர் தொடர்பான விவரங்களை நீதிமன்ற ஆவணங்கள் அதிகம் வெளியிடவில்லை. நடிகர் அஜித் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதி. நடிகர் அஜித்குமார் திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுடெல்லியில் திங்கட்கிழமை அன்று அதிபர் திரௌபதி முர்முவிடம் இருந்து நடிகர் அஜித்குமார் பத்மபூஷன் விருதை பெற்றுக்கொண்டார். இந்த விழாவில் அவரது குடும்பத்தினரும் கலந்து கொண்டனர். டெல்லியில் பத்மபூஷன் விருது பெற்ற அஜித்குமார் செவ்வாய்க்கிழமை குடும்பத்துடன் சென்னை திரும்பினார். விமான நிலையத்தில் ஏராளமான ரசிகர்கள் அவரை வரவேற்றனர். இந்த நிலையில் நடிகர் அஜித்குமாருக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. இதை அடுத்து அவர் சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் கிரீம் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விமான நிலையத்தில் குவிந்த ரசிகர்களால் ஏற்பட்ட தள்ளுமுள்ளு காரணமாக அவரது காலில் காயம் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. அஜித் தரப்பில் இருந்து அதிகாரப்பூர்வ விளக்கம் எதுவும் வெளியாகவில்லை. பருத்தித்துறை கடற்பரப்பில் முன்னூற்று முப்பத்தி எட்டு கிலோ கஞ்சா சிக்கியது. பருத்தித்துறை கடற்பரப்பில் வைத்து முன்னூற்று முப்பத்தி எட்டு கிலோ கஞ்சா நேற்று கைப்பற்றப்பட்டுள்ளது என்று கடற்படை தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் முப்பத்து ஒன்பது வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபரை நீதிமன்ற நடவடிக்கைக்கு உட்படுத்தும் நகர்வுகளும் இடம்பெற்று வருகின்றன. பொய்யர்களுக்கு வாக்களிக்காதீர்கள், ஜீவன் தொண்டமான். பொய்யான வாக்குறுதிகளை வழங்குபவர்களுக்கு தோட்ட தொழிலாளர்கள் வாக்களிக்க தொடங்கியுள்ளனர் என்று இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். மற்ற கட்சிகள் வழங்கும் சம்பளம் போதாது என்று விமர்சிப்பது மட்டும்தான். நான் மாநில அமைச்சராகவும் அமைச்சரவை அமைச்சராகவும் இருந்தபோது தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்த எனக்கு கிடைத்த நிதியில் இருந்து நடவடிக்கை எடுத்தேன்.
தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளத்தை உயர்த்தி தருவதாக ஜனாதிபதி தலவாக்கலையில் கூறினார். ஆனால் இன்னும் சம்பளம் உயர்த்தப்படவில்லை. அலைக்கு ஏற்ப வாக்களிக்க வேண்டாம். எப்போதும் தோட்ட தொழிலாளர்களுக்காக குரல் கொடுத்த இலங்கை தொழிலாளர் காங்கிரஸில் நம்பிக்கை வையுங்கள். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பொதுக்கூட்டத்தில் ஹட்டன் அபோஸ்லி தோட்டத்தில் கலந்து கொண்ட போது அவர் இவ்வாறு கூறினார். யாழ்ப்பாணம் பலாலி வீதியில் முப்பத்து ஐந்து வருடங்களுக்கு பிறகு நேற்று முன்தினம் அரசு பேருந்து சேவை ஆரம்பிக்கப்பட்டது. இவ்வீதியில் வசாவிளான் சந்தியில் இருந்து நான்கு கிலோமீட்டர் தூரம் பல வருடங்களாக மூடப்பட்டிருந்த நிலையில் கடந்த மாதம் பொதுமக்களுக்காக மீண்டும் திறக்கப்பட்டதை தொடர்ந்து அரசு பேருந்து சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. புதிய பேருந்து சேவை ஆரம்பிக்கும் நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் பவானந்த ராஜா, இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் ஜீவக புரசிங்க மற்றும் போக்குவரத்து சபை ஊழியர்கள், பொதுமக்கள் உட்பட பெருந்திரளானோர் கலந்து கொண்டனர். ரணிலின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி வடக்கிற்கு இடமாற்றம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரிக்கு இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி பிரதான போலீஸ் பரிசோதகர் அசோக அவர்களை காங்கேசன் துறைக்கு இடமாற்றம் செய்துள்ளதாக தெரிய வருகின்றது. ஜிஎஸ்பி பிளஸ் மீளாய்வில் சாதக நிலை. ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகை மீளாய்வு சாதகமான முறையில் கருத்தில் கொள்ளப்படும் என ஐரோப்பிய ஒன்றியத்தின் தெற்காசிய பிரிவு தலைவர் சார்ல்ஸ் வைட்லி தெரிவித்துள்ளார். இலங்கை ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் இடையிலான கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த சந்திப்பில் ஐரோப்பிய ஒன்றியமும் இலங்கையும் நீண்டகால நட்புறவை கொண்டுள்ளதாகவும் வர்த்தக வளர்ச்சிக்காக இணைந்து செயல்பட தயாராக இருப்பதாகவும் சார்ல்ஸ் வைட்லி தெரிவித்துள்ளார். ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகையை வழங்க அது தொடர்பான இருபத்தி ஏழு சர்வதேச ஒப்பந்தங்களில் இலங்கை முன்னேற்றம் காண்பிக்கிறது என்றும் தற்போதைய அரசின் கொள்கைகளும் இந்த அளவுகோல்களுடன் ஒத்துப்போகின்றன என்றும் அவர் தெரிவித்தார். ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க இலங்கை பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்த போது ஐரோப்பிய ஒன்றியம் வழங்கிய உதவிக்கு நன்றி தெரிவித்தார். மேலும் ஜிஎஸ்பி பிளஸ் சலுகை ஏற்றுமதிக்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் முக்கிய பங்காற்றியுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். பின்வந்த ஆட்சிகள் வீண் செலவுகள், மோசடிகள் காரணமாக நாட்டை சரிவில் தள்ளியது என்றும் தற்போதைய அரசு மக்கள் ஆதரவுடன் அமைந்துள்ளது என்றும் வாக்குறுதிகள் அனைத்தும் நேர்மையாக நிறைவேற்றப்படும் எனவும் ஜனாதிபதி உறுதியளித்தார். இந்த சந்திப்பில் அமைச்சர்கள் அனில் பெர்னாண்டோ, ஹர்ஷன நாணயக்கார, ஹர்ஷன சூரிய பெரும உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய செய்திகள் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நாங்கள் நம்புகின்றோம். இன்னும் சிறந்த தகவல்களை உங்களுக்காக தொடர்ந்து வழங்க உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். பாதுகாப்பாக இருங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்த்துகள். உண்மையின் ஒளியான எங்களுக்கு உங்கள் ஆதரவு ஊக்கம்தான். நாளை வரை தொடரும் நம்பிக்கையின் பயணத்தில் சிலோன் மிரர்க்கு துணையாயிருக்கும் நண்பர்களே, நன்றி நன்றி.